கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று யாக்கோபை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். எங்கே நின்று சொல்லுகிறார் என்றால், அவர் சொப்பனத்திலே தேவ தூதர்கள் ஏறி இறங்குகிறவர்களாய் இருக்கிறார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த நாளிலும் யாக்கோபின் புத்திரராய் இஸ்ரவேல் புத்திரராய் இருக்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு மேலாய், உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்கு மேலாய் தேவன் நிற்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த நல்வார்த்தைகளில் ஒன்றும் தவறி போகாதபடி, உங்களை கைவிடாதபடி, உங்களை சத்ருவின் கையிலே மாயையான வலைகளிலே உங்களை தேவன் விட்டு கொடாதபடி அவர் உங்களை பாதுகாக்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஆகவே தேவன் கொடுத்த வார்த்தைக்கும் சூழ்நிலைகளுக்கும் நீங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகளுக்கும் ஒருவேளை சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவைகளை பார்க்கிலும் தேவன் மேலாக நிற்கிறார். அவருடைய வார்த்தை உங்களிலே நிறைவேறும் அளவும் அது உங்களை புடமிடுகிறதாகவே இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் முடிவிலே தேவன் உங்களை மனுஷர் கையிலே சத்ருவின் கையிலே விட்டுக்கொடாதபடி, உங்களை கைவிடாதபடி உங்களை பாதுகாக்கிறவராகவே இருக்கிறார். சங்கீதம் 37:33 கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை என்று பார்க்கிறோம். ஏனென்றால் தேவன் அருளின வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசங்குவதில்லை என்று வாசிக்கிறோம். தேவன் மற்றவர்கள் கையிலே நம்மை ஒப்புக்கொடாத தேவன் தாவீதை அவனுடைய சத்ருவின் கைக்கும் சவுலின் கைக்கும் சிங்கத்தின் கைக்கும் விட்டுக்கொடாதபடி பாதுகாத்த தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் தேவன் கொடுத்த நல்வார்த்தைகள் உங்களுடைய இருதயத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய நடைகளிலே, உங்களுடைய சிந்தனைகளிலே, உங்களுடைய பார்வைகளிலே ஒன்றும் பிசங்காதபடி தேவன் பாதுகாக்க அவர் போதுமானவர். வேதத்திலே அநேக இடங்களிலே தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். யோசுவாவை பார்த்து தேவன் சொல்லும் பொழுது, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை பார்த்து சொல்லும் பொழுது, நீ தேடினால் தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார் என்று சொல்லுகிறார். நாம் தேவனை தேடும் பொழுது அவர் நமக்கு சமீபமாகவே தென்படுகிறவராக இருக்கிறார். நீங்கள் அவரை விட்டுவிட்டால் அவர் உங்களை என்றைக்கும் கைவிடுகிற தேவனாக இருக்கிறாராம். ஆகவே தேவனுடைய வார்த்தையை மனதிலே கொண்டு தேவனை ஒவ்வொரு நாளும் தேடுங்கள். அவர் உங்களை கைவிடாத நல்ல தேவன்.
சங்கீதம் 9:10 கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை என்று வாசிக்கிறோம். நாம் தேவனை தேடும் பொழுது அவர் கைவிடாமல் அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் அத்தனை ஆசீர்வாதங்களிலும் உங்களை நிறைவேற்ற போதுமானவர். எப்பிராயீமை பார்த்து கர்த்தர் சொல்லும்போது, நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று கேட்கிறார். ஏனென்றால் எப்பிராயீமை நேசித்தவர், கைப்பிடித்து பழக்கினவர் இத்தனை ஆசீர்வாதங்களை கொடுத்த பிறகு உங்களை எப்படி கைவிடுவார்? அவர் உங்களை கைவிடாத நல்ல தேவன். ஆகவே ஒவ்வொரு நாளும் அவரை தேடுங்கள். அவர் உங்களுக்கு தென்படுகிற நல்ல தேவன். அவர் சொன்னதை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றும் அளவும் உங்களை கைவிடாமல் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை, நித்திய ஜீவனை உங்களுக்கு தருவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்து அவருடைய வருகை பரியந்தம் உங்களை கைவிடாமல் நடத்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா சூழ்நிலைகளுக்கு மேலாய் உம்முடைய வார்த்தை மாத்திரம் போதும் என்று எண்ணுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாத தேவன், உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிற நல்ல தேவன் ஆண்டவரே, கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் கர்த்தர் நிறைவேற்றுவீராக. உடைய பிள்ளைகளின் இருதயத்திலே உடைய வேத வசனங்கள் தங்கி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அதனாலே சகல காரியங்களை மேற்கொண்டு உடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க. இம்மட்டும் பிள்ளைகளை பாதுகாத்த தேவன் கைவிடாதபடி, மனுஷர் கையிலே சத்துருவின் கையிலே விட்டு கொடாதபடி கர்த்தர் நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. உடைய வார்த்தை பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.